வணக்கம் நண்பர்களே. நம்ம பவர் சப்ளைக்கு யூஸ் பண்ணுற கெப்பாசிட்டியில் ஒரு நண்பர் டவுட்டு கேட்டிருந்தார். என்னென்னா, ஒரே பவர் சப்ளையில் 4 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறேன், அதில் 2 கெப்பாசிட்டி 10,000 MFD 50 volt, இன்னும் 2 கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 10,000 MFD 63 volt. இது ரெண்டையுமே நம்ம parallel பண்ணி நம்ம இந்த பவர் சப்ளைக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கெப்பாசிட்டியை பொறுத்தளவுக்கு நீங்கள் parallel பண்ணும்போது MFD double ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு 10,000 MFD 2 capacity parallel பண்ணிங்கன்னா 20,000 MFDயாக மாறிக்கிறோம். ஆனால் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா அதே 50 வோல்ட்டு தான் கிடைக்கும். 50 வோல்ட்டுக்குள்ளே நீங்கள் டிசி வோல்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே இது 10,000 MFD 2 63 volt capacity 2 parallel பண்ணோம்னா அதே மாதிரி தான் 10,000 MFDயும் 10,000 MFDயும் நம்ம parallel பண்ணும்போது 20,000 MFDயாக மாறிக்கிறோம். வோல்ட்டு 63 வோல்ட்டு தான். இப்போ அவர் கேட்டது என்னென்னா, 2 கெப்பாசிட்டி 50 வோல்ட்டு, 2 கெப்பாசிட்டி 63 வோல்ட்டு. இப்படி யூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்னா MFD வந்து டபுள் ஆயிரும், 20,000 MFDயாக டபுள் ஆயிரும். ஆனால் வோல்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த MFDயில் எது கம்மியான வோல்ட்டோ அதான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு MFD 63 வோல்ட்டுக்கு போட்டிருந்தாலும் இன்னொரு MFD 50 volt போட்டிங்கன்னா அந்த 50 வோல்ட்டு உள்ள நம்ம சர்க்கியூட்டுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் 63 வோல்ட்டு நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு நினச்சி யூஸ் பண்ணக்கூடாது. எது கம்மியான வேல்யூவோட வோல்ட்டோ அதான் கிடைக்கும் நீங்கள் parallel பண்ணும்போது. இல்லாட்டினா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, ஒரு டியூவல் பவர் சப்ளையில் ப்ளஸ் வோல்ட்டு மைனஸ் வோல்ட்டு தனித்தனியாக பிரிக்கிறோம். அப்போ நம்ம ப்ளஸ் வோல்ட்டுக்கு 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுவோம், மைனஸ் வோல்ட்டுக்கு 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுவோம். அப்போம்போது என்ன செய்யணும்னா, ப்ளஸ் வோல்ட்டுக்கு நீங்கள் ஒரு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சைடு வந்து நீங்கள் 2 63 வோல்ட்டு MFDயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, மைனஸ் வோல்ட்டுக்கு 2 50 வோல்ட்டு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே நீங்கள் 50 வோல்ட்டு தான் நீங்கள் parallel பண்ணுறீங்க ஒரு சைடுக்கு. அப்படிங்கும்போது 50 வோல்ட்டு கிடைக்கும். இன்னொரு சைடு 63 வோல்ட்டு நீங்கள் parallel பண்ணும்போது 63 வோல்ட்டு கெப்பாசிட்டியோட வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்படி யூஸ் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபார்மரோட வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 24 0 24 டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் 28 0 28க்கு மேலே போடக்கூடாது. ஏன்னா ஒரு 2 கெப்பாசிட்டி நம்ம parallel பண்ணும்போது 50 வோல்ட்டு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பெஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, எல்லா கெப்பாசிட்டி நீங்கள் 4 கெப்பாசிட்டியும் ஒரே வேல்யூ வோல்ட்டு உள்ள கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. 50 வோல்ட்டு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணிங்கன்னா நாலுமே 50 வோல்ட்டே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டினா நீங்கள் நாலுமே 63 வோல்ட்டு கெப்பாசிட்டி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. 2 வந்து 50 வோல்ட்டு, 2 63 வோல்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது நோ ரெக்கமெண்டேஷன். ஆனால் நீங்கள் கம்மியான வோல்ட்டு நீங்கள் 24 வோல்ட்டு ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறாப்புல இருந்தால் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் MFDயை பொறுத்தளவுக்கு நீங்கள் parallel பண்ணும்போது டபுள் ஆயிரும், அது எந்த மாற்றமும் கிடையாது. 4 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறாப்புல இருந்தால் ஒரே வோல்ட்டு உள்ள கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு மேட்சிங்காக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.